ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கும்பம் ராசிபலன் மார்ச் 12, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் குறையும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகள் முடியும். நெருக்கமானவர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். உடன் இருப்பவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். தனதான நாளாக அமையும். 1. பொருளாதார சிக்கல்கள் குறையும். நிதி தொடர்பான பிரச்சனைகள் தீர்வடையும். இறுதிக்கட்டத்தில் இருக்கும் கடன்களை அடைக்கலாம். தீவிரமாக திட்டமிட்டால் நல்ல அளவில் சேமிக்க முடியும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். 2. உத்தியோகப் பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மேம்படுத்தப்பட்ட பொறுப்புகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்க நல்ல நேரம். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வேலை சுற்றுப் பகுதியில் உங்களது மதிப்பு அதிகரிக்கும். 3. வியாபாரத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். நீண்ட காலமாக இருந்த வர்த்தக பிரச்சனைகள் தீரும். புதிய முதலீடுகளை யோசித்து செய்யலாம். கட்சிகளால் ஆதாயம் பெருகும். மக்கள் மத்தியில் நம்பிக்கை அதிகரிக்கும். 4. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகள் முடியும். முந்தைய அனுமதிகள், ஒப்பந்தங்கள் முடிவடையும். கடந்த காலம் முதல் முயற்சி செய்து வந்த வேலைகள் கைகூடும். புதிய முயற்சிகளை துவங்க வழி திறக்கும். பணிகளில் ஏற்படும் தாமதம் குறையும். 5. நெருக்கமானவர்களுடன் மனம் விட்டு பேசும் வாய்ப்பு. குடும்ப உறுப்பினர்களுடன் சந்தோஷமான தருணங்கள். நண்பர்களுடன் பழைய நாட்களை நினைவு கூறலாம். தொலைந்து போன உறவுகள் மீண்டும் வரும். உறவினர்கள் சந்திப்பில் மகிழ்ச்சி ஏற்படும். 6. உடன் இருப்பவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். அவர்களின் தேவைகளை புரிந்து ஆதரிக்கலாம். உங்கள் உதவியால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பெரியவர்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். சமூகத்திற்கும் உதவும் மனப்போக்குடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், சிக்கல்கள் குறையும். நிதி சார்ந்த சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். சதயம், செல்வாக்குகள் அதிகரிக்கும். உங்கள் பெயர் புகழ் உயரும். பூரட்டாதி, தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றும் நிலை ஏற்படும். இன்று செய்ய வேண்டியவை. பண விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும்.
வேலை மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும். குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்த முயற்சி செய்யவும். தடைப்பட்ட வேலைகளை முடிக்க முன்வரவும். உதவி செய்யும் மனப்பான்மையுடன் செயல்படவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. பொறுப்புகளை உதாசீனம் செய்ய வேண்டாம். திடீர் செலவுகளை தவிர்க்கவும். சண்டை, வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். புதிய கடன்களை எடுக்காமல் இருக்கவும்.